Hi friends, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பொதுவாக பெண்கள் வந்து வேலை செய்து கொண்டு இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து வீட்டில் இருக்க பெண்கள் வந்து சிறு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களால வந்து சில நிறைய பிரச்சனை இருக்கும். இப்படி வீட்டில் இருந்தே ஏதாச்சும் ஒரு சிறு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுற பெண்களுக்கு வந்து வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய சில Business tips இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்படி ஒரு நினைப்பு இருக்கிற பெண்கள் வந்து அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் ஃப்ளெக்சிபிளான டைமில் அவங்களுக்கு எப்போ முடியுமோ அந்த மாதிரி டைமில் வந்து ஏதாச்சும் ஒரு சிறு தொழில் செஞ்சு அது மூலமாக பணத்தை ஈட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கெலாம் வந்து இந்த வீடியோ ரொம்பவுமே வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு வந்து ரொம்ப எந்த விதமான பெரிய முதலீடு இது போல் வந்து எதுவுமே வந்து தேவையில்லை. ஒரு சின்ன முதலீடு கொண்டே இவங்க வந்து இது போல் சிறு தொழில்களை ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட லைஃப்பை கொண்டு போக முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெண்களுக்கு தான் வந்து இந்த வீடியோ. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி சொல்லும்போது இதில் முதல் குறிப்பிடப்படுற பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் பிஸ்னஸ். ஃபுட்டுன்றது வந்து யாருக்குமே வந்து பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே வந்து ஃபுட்டை வந்து விரும்பி விதவிதமாக விதவிதமாக வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. அதனால தான் வந்து ஃபுட் சம்மந்தமாக எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலுமே வந்து அது வந்து டாப்பில் இருக்குது. பலருமே வந்து பல வகையான உணவுகளை விரும்பி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. அதனால தான் வந்து உணவு சம்மந்தமான எந்த ஒரு ஃபுட் பிஸ்னஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உணவுலேயே வந்து பல வகையான சாட் மசாலா, ஸ்பைசி மசாலா, காரம் இது போல் வந்து ரொம்பவுமே வந்து பல வகையான வந்து உணவு வகைகள் வந்து இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் உணவை வந்து விதவிதமாக வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல சுவையான தரமான உணவுகளை வந்து நம்ம ரெடி பண்ண தெரிஞ்சிட்டோம்னா அதில் வந்து நம்ம எப்போவுமே வந்து டாப் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நம்மளால் ரன் பண்ணி கொண்டு போக முடியும். அடுத்தது வந்து ஹோட்டல் பிஸ்னஸ். ஹோட்டல் வேறு, உணவு வேறு. ஹோட்டல்னு தான் வந்து நூறு பேர் ஐம்பது பேருக்கு சமைச்சு ரெடி பண்ணாதான் மட்டும்தான் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் நினைக்காதீங்க. உங்களால் இருபது பேர் முப்பது பேருக்கு ஒரு நாலு சேர் போட்டு ஃபுட் ரெடி பண்ணிங்கனாலுமே அதுவுமே வந்து ஹோட்டல் கேட்டகரியில் தான் வந்து வரும். இது போல் ஹோட்டல் கேட்டகரின்னு சொல்லும்போது காலையில் டிஃபன், இரவு டின்னர் டைமுக்கு டிஃபன் ரெடி பண்ணுறது, அப்புறம் மதிய வேளைகளை வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஹோட்டல் கேட்டகரியில் தான் வந்து வரும். இதில் வந்து நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு தகுந்தாப்பில் நீங்கள் உணவு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வருவாங்களா, ஒரு நாளைக்கு நூறு பேர் வருவாங்களா, அது போல் வந்து உங்களுக்கே வந்து ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிடும். இல்லை சண்டேயில் வந்து வரவே மாட்டாங்களா, அப்போ நீங்கள் வந்து லீவ் விட்டுறலாம். உங்களோட ஃப்ளெக்சிபிள் டைமில் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமே வந்து இதை நீங்கள் செஞ்சிங்கனாலே உங்களுக்கு போதும் தான். அது போல் உணவு வந்து நல்ல தரமாக ஒரு தேவையான அளவு ஐம்பது பேர் இன்றைக்கி வருவாங்கன்னா ஐம்பது பேருக்கு ரெடி பண்ணலாம். நாளைக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இதை வந்து கொண்டு போக முடியும்.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயந்தான் இதுவும். எல்லாருமே வந்து ரொம்பவுமே ஆசைப்பட்டு தேடி தேடி விரும்பி எடுக்கிற விஷயந்தான். அதாவது ஆடைகள் சம்மந்தமானது, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்லையுமே வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு லாபகரம் வந்து நல்ல பணம் ஈட்டுறதுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இடமா வந்து உங்களுக்கு அமையும். டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எடுத்த வரைக்கும் எடுத்த உடனே ரொம்ப பெரிய அமௌண்டெல்லாம் போட்டு நீங்கள் வந்து ரெடி பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சின்ன அமௌண்ட்டு போட்டு நீங்கள் ரெடி பண்ணாலே அதில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து உங்களால் பார்க்க முடியும். அதனால தான் வந்து இன்றைக்கி பல பெண்கள் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் இந்த புடவைகள், இன்செக்ட், ரொம்ப தேவையான ஆடைகள், பெண்கள் யூஸ் பண்ணுற ஆடைகள், குழந்தைகள் யூஸ் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வாங்கி ப்ராஃபிட் பார்த்துட்ருக்காங்க. இதில் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய கஸ்டமர் மைண்ட் செட்டு. உங்கள்கிட்ட வந்து அதிகமாக சாரீ வாங்குறவங்க வருவாங்க, சுடிதார் வாங்குறவங்க வருவாங்க. ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எந்த மாதிரி அதிக அளவில் கேட்டகரி இருக்கிற ஒரு கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட வராங்க, எத் எந்த வகையான ஆடைகள் வந்து அதிக அளவு உங்கள்கிட்ட சேல் ஆகுது, இதை வந்து நீங்கள் எப்போவுமே வந்து மைண்டில் வச்சு அது சம்மந்தமான ஆடைகளை வாங்கி போட்டு நீங்கள் விற்பனை செய்யணும். அடுத்தது என்ன ஒரு லாபகரமாக செய்யக்கூடிய பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து டெய்லரிங். டெய்லரிங் சொல்லும்போது டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து ஒரு ப்ளவுஸ் நீங்கள் நல்லா தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே நல்ல ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டிசைனர் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபைவ் ஹண்ட்ரடுலேருந்து தௌசண்ட் வரையும், அதுக்கும் மேலே வரலும் கூட இப்போல்லாம் வந்து ப்ளவுஸ் வந்து எல்லாருமே வந்து ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு ப்ளவுஸில் நல்லா டிசைனிங் ப்ளவுஸ், சாதாரணமான ப்ளவுஸ்லேயுமே வந்து அதிக அளவில் லாபம் பார்க்க முடியும். டிசைனிங் ப்ளவுஸ் எல்லாம் தைக்க கற்றுக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வந்து கிடைக்கும். அதுலேயும் இதில் வாங்கக்கூடிய த்ரெட்டு, இந்த மெஷின்ஸ் இதெல்லாமே வந்து குறைஞ்ச அளவு முதலீடு தாங்க வந்து தேவைப்படும். இதுக்கும் வந்து அதிகமான முதலீடுலாம் வந்து தேவைப்படாது. நீங்கள் நல்ல வந்து நல்ல ஆடைகளை நல்லா தைக்க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலுமே இது மூலமாக அவங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய கஸ்டமர் வந்து உங்களுக்கு வருவாங்க. இதுலேயுமே உங்களோட திறமையை நீங்கள் காட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லபடியாக நல்ல ஒரு லாபம் வந்து இந்த பிஸ்னஸில் கண்டிப்பாக பார்க்க முடியும். டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து ரொம்பவுமே வந்து முக்கியமானது. பல பெண்களுக்கு இன்றைக்கி வந்து ரொம்பவுமே கைத்தொழிலாக அவங்க வந்து இதை பயன்படுத்தி ரொம்பவுமே நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வீட்டிலிருந்து பெண்கள் வந்து செய்யக்கூடிய ரொம்பவுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகாடமி. வீட்டிலிருந்தே வந்து டியூஷன் சொல்லித்தர்றது. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் சொல்லித்தரலாம். உங்களுக்கு ஹிந்தி நல்லா தெரியும்னா அதுவே வந்து நீங்கள் எக்ஸாம்லாம் அட்டன் பண்ண வச்சு நல்லா ஹிந்தி பசங்களுக்கு வந்து நீங்கள் டீச் பண்ணலாம். இதெல்லாம் ரொ நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதிகமாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வருவாங்க. எல்லாருமே வந்து இன்றைக்கி கார்டனிங், அப்புறம் நிறைய இந்த ட்ராயிங் வந்து ட்ரைனிங் கொடுக்கறது, அபாக்கஸ் டியூஷன், இது போல் வந்து நிறைய டியூஷன் வச்சு நிறைய பெண்கள் வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது மூலமாகவுமே வந்து அவங்க அதிக அளவில் லாபம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து பேரண்ட்ஸுக்கு குழந்தைங்களுக்கு எதுவுமே சொல்லித்தரதுக்கு டைம் இருக்கிறதில்ல. அப்படி இருக்கும்போது அகாடமின்னு வரும்போது உங்களுக்கு எது தெரிஞ்சிருந்தாலுமே அது வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்க நீங்கள் தயாராக இருந்தாலே போதும். இதிலலாம் வந்து நீங்கள் எந்த ஒரு முதலீடும் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. உங்களுக்கு வந்து இது வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. இது போல் கற்றுக் கொடுக்கறதுக்கு டைம் இல்லாத பேரண்ட்ஸ் வந்து அதிக அளவில் அவங்க குழந்தைகளுக்கு ஏதாச்சும் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கவங்க வந்து அவங்க குழந்தைகளை உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்ப்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன தெரியுமோ, நீங்கள் அதில் எது உங்களால் நல்லா வந்து டீச் பண்ண முடியுமோ அதை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து இது மூலமாக நல்ல ஒரு லாபம் பார்க்க முடியும். இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரே ஒரு லாங்குவேஜெல்லாம் கற்றுக்கிறது இல்லை. ஹிந்தி, இங்கிலீஷ், ஃப்ரெஞ்ச் இது போல் வந்து நிறைய லாங்குவேஜை வந்து கற்றுக்கணுன்ட்டு ஆசைப்பட்றாங்க. இதில் ஏதாவது நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு அதில் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாலுமே வந்து இதில் நல்ல ஒரு நீங்கள் லாபத்தை வந்து ஈட்ட முடியும். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே பிடிச்ச ஒரு பிஸ்னஸ் தாங்க. ஆமாங்க, எல்லா பெண்களுமே வந்து தன்னை வந்து அழகாக காட்டிக்கணுங்கிறதுல வந்து எப்போவுமே வந்து ஒரு கான்ஷியஸோடு இருப்பாங்க. அதுதான் வந்து பியூட்டிஷியன். பியூட்டிஷியனில் வந்து நீங்கள் எது தெரிஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து லாபகரமாக இதில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்ட முடியும். நீங்கள் ஐப்ரோ நல்லா செய்ய தெரியலாம், ப்ளீச்சிங், ஃபேஷியல், பெடிக்யூர், மெடிக்யூர் நிறைய விஷயம் இருக்குது. இதில் நீங்கள் நல்லா வந்து தரமான முறையில் நீங்கள் செய்யறதுக்கு கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து லாபம் தரக்கூடிய. அதுவுமே வந்து ப்ரைடல் மேக்கப் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் சொல்லவே வேணாம். எப்போவுமே வந்து மேரேஜ்க்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஒரு முறை நல்லா செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த முறை வந்து அவங்க அவங்களோட தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து உங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ப்ரைடல் மேக்கப் ஆர்டர்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி வர ஆரம்பிச்சிச்சின்னு சொன்னாலே இதுலேயே வந்து நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் வந்து லாபம் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஷாப் மாதிரி போட்டு அதுலேயே வந்து நீங்கள் ஐப்ரோஸ்லாம் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு தரமான முறையில் நீங்கள் செய்ய கற்றுக்குங்க. பியூட்டிஷியன்ஸுன்றது வந்து ரொம்பவுமே வந்து பெண்கள் வந்து ரொம்ப விரும்பி இன்றைக்கி போய்கிட்டு இருக்காங்க. இதை கற்றுக்கிட்டிங்கனாலுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபகரமான விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணக்கூடிய ஒரு தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ். இ காமர்ஸ் முறையில் வந்து உங்களால் வேறு எதுவுமே செய்ய முடியலனாலும் வந்து இதில் வந்து நீங்கள் நிறைய ஒரு பத்து கஸ்டமரை பிடிச்சி வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் விற்க போகிறீங்க அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கேட்ச் பண்ணி இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கனாலே போதும். இன்றைக்கி எல்லாருமே வந்து கொரியர் சர்வீஸ் மூலமாக தான் வந்து ஆன்லைனில் தான் வந்து புக் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் நேரடியாக போய் வாங்குறதுக்கு விரும்புறதில்ல. அப்படிப்பட்டவங்களாம் வந்து எப்போவுமே வந்து ஆன்லைன் மூலமாக தான் வந்து இதை வந்து பண்ணுறாங்க. இ காமர்ஸ் முறையில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணும்போது இதுலேயுமே நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும்.
இதுக்கு வந்து நீங்கள் அதுவும் வந்து ரொம்ப பெரிய முதலீடுலாம் எதுவுமே தேவையில்லை. ஃபோன்லேயோ இல்லை ஒரு லேப்டாப்லேயோ நீங்கள் கடையில் விற்கிற விலையோட ஒரு பத்து ரூபாய் கம்மியாக செஞ்சு கொடுக்க தெரிஞ்சிட்டிங்கனாலே வந்து இது உங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பல பெண்கள் வந்து ரொம்பவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போய் சாதித்து காமிச்சிட்ருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்ப நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான தொழில் தான். இதுலேயுமே வந்து வீட்டை விட்டு வெளியே போகவே தேவையில்லைங்க. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொரியர் மூலமாகவே இதை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசெல்லர் பிஸ்னஸ்ங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வீட்டில் இருந்தபடியே லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான். உங்களுக்கு ஃபோன்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ டவுன்லோட் பண்ண தெரியாது, இந்த மாதிரி டெக்னிக்கலாக வந்து உங்களால் எதுவுமே வந்து தெரியாதுன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த பிஸ்னஸ் ரொம்பவுமே வந்து கை கொடுக்குங்க. ஒன்றுமே இல்லைங்க. இது விற்கிறவங்க கிட்ட நீங்கள் பொருளுங்களை வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இது போல் வீட்டில் தயாரிக்கிற பட பொருட்கள் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் விற்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வைங்க. அதுவும் வீட்டில் ரெடி பண்ணுற பொருட்கள்லாம் நீங்கள் வந்து சேல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஸ்டமர் அதிகமாக கிடைப்பாங்க. இது மூலமாக நல்ல ஒரு லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் போர்டு வச்சிங்கனாலே இதை பார்த்துட்டு பல பேர் வந்து உங்களுடைய கஸ்டமராக வந்து மாறுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் இதில் வந்து கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி வந்து இந்த வீட்டிலே தயாரிக்கக்கூடிய ஆர்கானிக் பொருட்கள் இது போல் பொருட்கள்லாம் வந்து இன்றைக்கி ரொம்பவுமே வந்து எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறாங்க, நிறைய எதிர்பார்க்குறாங்க. இது போல் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு போர்டு வச்சாலுமே பல பேர் வந்து இதை வந்து வாங்குறதுக்கு உங்ககிட்ட வருவாங்க. இது மூலமாக உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வந்து நல்ல ஒரு லாபகரமாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம், எல்லாருமே வந்து வாங்கக்கூடிய ரொம்பவுமே முக்கியமான விஷயம் இது இது அது என்னென்னா பூஜை சாமான் ஐட்டம். பூஜை சாமான் ஐட்டம்ன்றது வந்து இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே வந்து அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்குது. இது தேவைப்படாத வீடே வந்து இருக்கிறது இல்லை. பூஜை சாமான் ஐட்டம்னு சொல்ல போனால் சந்தனம், குங்குமம், மஞ்சள், வீட்டிலேயே செய்யப்படக்கூடிய மெழுகுவர்த்தி, அகர்பத்திகள், சந்தனம், இது போல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பூஜை சாமான் கேட்டகரியில் வந்து வரும். இதை நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ண தெரிஞ்சனாலும் இன்னுமே வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். அதாவது இன்றைக்கி பூஜை சாமான் வாங்கணும், கோயிலுக்கு எங்கேயாச்சும் போக போகிறாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும்னா உங்கள் கடையில் வந்தால் எல்லாமே வாங்க முடியும். இல்லை நீங்கள் உங்கள் வீட்லேயே வச்சு ரெடி பண்ணாலுமே அது இங்கே போனால் எல்லா சாமானும் ஒரே இடத்துல வாங்கிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூஜை சாமான் ஐட்டத்தையும் நீங்கள் வச்சு சேல் பண்ணிங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு லாபத்தை வந்து அதிகமாக ஈட்டி தரும். கோயில்கள்லேயுமே வந்து உங்கள்கிட்ட இது போல் பொருட்கள் வந்து தரமான முறையில் கிடைக்குதுன்னு தெரிஞ்சிட்டாலே வந்து உங்கள்கிட்ட வந்து அதிகமான அளவு வந்து வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய எண்ணெய்கள்லாம் இருக்குது. பஞ்சகாவிய எண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், விளக்கேற்றக்கூடிய மூன்று வகையான எண்ணெய், நிறைய பஞ்சகாவிய எண்ணெயெல்லாம் இருக்குது. இதெல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி விற்கும்போது நிறைய கஸ்டமர் வந்து உங்களை நோக்கி வந்து அதிக அளவில் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க.
இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே லாபகரத்தை ஈட்டக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிராஃப்ட் பிஸ்னஸ், அதாவது கைத்தொழில், கைவினை பொருட்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பொருட்கள். இந்த கொட்டாங்குச்சிலே வந்து நிறைய ஹேண்ட் கிராஃப்ட் விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஹேண்ட் ஒர்க்கில் அதிகமாக கூடை பின்னுறது, அப்புறம் நிறையவே வந்து செய்வாங்க. மூங்கில்ல செய்யக்கூடிய சில பொருட்கள் நிறைய செய்வாங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து உங்களுக்கு செய்ய தெரிஞ்சிடுச்சுனாலே இதெல்லாமே வந்து ஹேண்ட் கிராஃப்ட் லிஸ்ட்டில் தான் வந்து வரும். வுட்டில் செய்யக்கூடிய இது போல் பொருட்கள்லாம் வந்து இந்த ஹேண்ட் கிராஃப்டில் நீங்கள் செஞ்சு நல்ல முறையில் விற்க ஆரம்பிக்கும் போது இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான பிஸ்னஸ். கிளே மாடல்ஸ், த்ரெட்டனில் செய்யக்கூடிய வளையல்கள், ஹேண்ட் ஒர்க், இது போல் ஹேண்ட் ஒர்க்கில் செய்கிற எல்லா வகையான ஹேண்ட் பேக்ஸு, இது போல் விஷயம் எல்லாமே வந்து இப்போ நிறைய பேர் வந்து விரும்பி வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி விற்கும்போது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் உங்களுடைய கலை நயத்தை யூஸ் பண்ணி அதில் நீங்கள் நல்ல முறையில் ஹேண்ட் கிராஃப்ட் முறையில் எதனா யூஸ்ஃபுல்லாக நீங்கள் செய்ய தெரிஞ்சிட்டிங்கனாலுமே இதில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். அதுவும் எனக்கு கிஃப்ட்டுக்கெல்லாம் கொடுக்கும்போதெல்லாம் கூட இந்த மாதிரி ஹேண்ட் கிராஃப்ட் பொருட்கள்லாம் வந்து எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. ஷோகேஸில் விற்கக்கூடிய பொம்மைகள் அது போல் விஷயம்லாம் கூட இப்போ ஹேண்ட் கிராஃப்டில் தான் வந்து எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கனாலுமே உங்களுக்கு நல்ல லாபகரமான தொழிலாக இது இருக்கும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பர்சனாகவும் மாறலாம். இன்சூரன்ஸ் பர்சனாக என்னென்னா நீங்கள் வந்து பல இன்சூரன்ஸ் எல்லாம் இன்றைக்கி இருக்குது. அதுக்கு நீங்கள் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நீங்கள் இதை டீட்டெயிலாக சொல்லி கஸ்டமரை நீங்கள் வந்து பிடிக்கணும். இன்சூரன்ஸ் ப்ராடக்டில் வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு டீட்டெயிலாக வந்து சொன்னீங்கனாலே போதும். இதுக்குமே வந்து எந்த ஒரு முதலீடுமே வந்து தேவையில்லை. உங்களோட கஸ்டமருக்கு நீங்கள் இதை டீட்டெயிலாக சொல்ல தெரியணும். இதுவுமே வந்து முதலீடு எதுவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தொழில் தான். அடுத்த பிஸ்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஏஜென்ட், அதாவது பிளானராகவும் இருக்கலாம். வீட்டில் இருந்தே ட்ராவல் ஏஜென்ட்டாக இருக்கிறது வந்து இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவுமே வந்து சுலபமான விஷயமாக தான் இருக்கும். அதாவது ஆன்லைனில் புக் பண்ணுறது, டீட்டெயில் டூர் பிளான் பண்ணுறது, ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறது, இது போல் விஷயம்லாம் வந்து ரொம்பவுமே வந்து சுலபமான விஷயமாக தான் இருக்கும். அடுத்தது என்னென்னா வெஜிடபிள் கட்டிங் பிஸ்னஸ் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வெஜிடபிள் கட் பண்ண தெரிஞ்சிருந்தாலே போதும். வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கும் பெண்களுக்கும் அப்புறம் ஹோட்டல் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குமே வந்து இது வந்து காய்கறிகளை கட் பண்ணுறது ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் காய்கறிகளை கட் பண்ணி அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி விற்பனை செய்யலாம். பேக்குகள்லாம் அடைச்சி வச்சும் நீங்கள் வந்து இதை பிஸ்னஸ் பண்ண. காய்கறி மட்டுமே இல்லாமல் நீங்கள் தேங்காய் துருவல் இது போல் விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் கட் பண்ணி கொடுக்கலாம். இது மூலமாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். என்ன நேயர்களே, இதுவரை நம்ம வீடியோவில் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வீடியோக்களை நீங்கள் விரும்பி பார்க்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதுவரை நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.